சமைத்தவர்கள், உதவி செய்தவர்கள் எல்லாரும் அப்படியே பிணக்காடாக இருந்தார். நான் இவரை தேடி போனேன். அவர் அந்த ரோட்டிலே விழுந்து கிடந்த கன நேரத்துக்கு பிறகு நாங்கள் அவரை எடுக்கக்கூடிய இருந்தது.
ஆஸ்பத்திரியிலே வா வாசலிலே கொண்டு போக எனது துணைவியார் அப்பா பிள்ளைகளை பார்த்து கொள்ளுங்கோன்றுட்டு அப்படியே கை விழுந்தது. அத்துடன் அவர் இறைவனடி சேர்ந்ததை அப்போதுதான் நான் உணர்ந்தேன்.
தஞ்சமண்டு இந்த கோயிலோட வந்து இருந்தவன் ரெண்டு மூணு பேர் குதிலேயே இறந்துட்டுனான் இதில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய நவாலியிலே ஒரு மிலேச்சைத்தனமான மற்றும் கொடூரமான ஒரு தாக்குதல், குறிப்பாக விமான தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த விமான தாக்குதலிலே கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததாகவும் கூறப்பட்டாலும் கூட அதனுடைய சரியான புள்ளி விவரம் வந்து இன்றைக்கு வரைக்கும் வெளியாகவில்லை. அந்த மிலேச்சைத்தனமான தாக்குதல் நடத்தப்பட்டு இன்றோடு முப்பது வருடங்களாகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் திகதி நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் முப்பது வருடங்களை இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் திகதி கடக்கின்றது. இன்றைக்கு வரைக்கும் படுகொலைக்கு நீதி கிடைக்காத நிலைமையிலே நவாலி படுகொலையினுடைய முப்பது ஆண்டு நினைவு வந்து நினைவு கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலிலே தங்களுடைய கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, சகோதரர்களை என மிக மோசமாக பறிகொடுத்தவர்கள் இன்றளவும் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் கடக்கின்ற நிலைமையிலும் அந்த நினைவுகளோடு அந்த கொடூரமான ஞாபகங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் இன்றைக்கும் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தை, இந்த மிலேச்சைத்தனமான படுகொலையை நினைவுபடுத்தி அந்த சம்பவத்தை ஆவணப்படுத்துகின்ற நோக்கம்தான் இந்த பதிவினுடைய பிரதான விடயம். நாங்கள் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மற்றும் நவாலி கதிர்காம முருகன் ஆலயம் ஆகியவற்றுக்கு சென்று அன்றைய நாளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் திகதி படுகொலை செய்யப்பட்ட மக்களையும் அந்த படுகொலை நாளிலே நடந்த சம்பவங்களையும் நினைவுகளை மீட்டி அந்த நினைவுகளை ஆவணப்படுத்துகின்ற பணியை செய்ய போகின்றோம். நிச்சயமாக இந்த வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய நவாலியிலே ஒரு மிலேச்சைத்தனமான மற்றும் கொடூரமான ஒரு தாக்குதல், குறிப்பாக விமான தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருந்தது.
இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது, இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது.
ஒரு குடும்பத்தில் பதிமூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். சில குடும்பத்தில் எங்களுடைய வீட்டுக்காரர் வேறு ஒரு வீட்டு திண்ணையில் நின்ற பக்கத்து வீட்டில் முற்றத்தில் நின்றவர்கள் இறந்திருக்கிறார்கள். புன குவியலுக்குள்ளாலாம் போக வேண்டியிருந்தது. அவ்வளோ காயப்பட்டவன் ஆரை பார்க்குற, ஆரை தூக்குற, என்னையும் கூப்பிட்றாரு, அண்ணன் அண்ணன் இங்கே வா, என்ன இப்படி.
இன்று வரைக்கும் அவர்கள் அந்த துயரத்தை சுமந்து கொண்டு முப்பது ஆண்டுகள் என்ன முந்நூறு ஆண்டுகள் சென்றாலும் இந்த துயரம் மனதை விட்டு அகலாது. இந்த துயரத்துக்கான ஒரு சரியான ஒரு தீர்வொன்றை எங்கள் samugam பெற வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி அதிகாலை வேளையிலே நேரத்தோட விடியப்புறம் ஒரு நாலு மணி அளவில் வலிகாமம் மேற்கு பகுதியில் இடைவிடாத செல் சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் அதிகாலை ரோட்டுக்கு வந்த நேரத்தில் ஓரளவு சனங்கள் சாரி சாரியாக வந்து கொண்டிருந்தார்கள். சிலர் இந்த சேர்ச்சை தாண்டி அங்கால போய் கொண்டிருந்தார்கள். சிலர் இந்த ஆலயத்திலே தஞ்சம் புகுந்தார்கள். அப்பொழுது சரியான இனிமேல் இல்லை என்ற துயரத்தோடு மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு வந்தார்கள். அப்போ எங்களூர் மக்கள் இளம் பையன்கள், மாணவர்கள், அநேகமாக ஏஎல் ஓஎல் மாணவர்கள் வந்தவர்களுக்கு தாகம் தீர்த்து பசி தீர்த்து அந்த பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அநேகமாக அவர்கள் இப்போ இருக்கிறண்டா டாக்டர்களாகவும் இன்ஜினியர்மாருமா இருப்பார்கள். அந்த இதிலே அவர்கள் இப்படி வருமென்ற ஒரு நிலை வருமென்று தெரியாமல் வந்த மக்களை ஆதரித்திருந்தார்கள். என்னுடைய மகனும் இதிலே நான் வேறே எங்கேயாவது செல்வோம் என்று கேட்க அவர் சொன்னார், அப்பா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வேறு இடங்களிலிருந்து எங்களுடைய இடத்துல வந்து தஞ்சம் போக வந்திருக்கிறார்கள், நாங்கள் அவர்களை விட்டுட்டு போக முடியாது. அவருக்கு ஏஎல் மாணவன் முதல் ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி நாடகம் நடித்தவர் மானிப்பா இந்து கல்லூரியில். அவர் அவர் அவற்றை சொல்ல கேட்டு நாங்களும் வேறு எங்கேயாவது செல்வதை தவிர்த்து கொண்டோம். அவர் இங்கே வந்து அவர் வந்து அந்த பதினேழு வயதிலேயும் அவர் ஒரு பொது, நான் பல காலம் நான் சிறிய வயதிலேருந்து பொது அமைப்புகளிலே பொது சேவை செய்ததை அவரும் பின்பற்றி பதினேழு வயதிலே முருகானந்தா சன்னதம நிலையத்திலே ஒரு பொறுப்பாளராக பதவி வகித்தவர். அவருக்கு ஒரு பொது சேவை செய்ய வேண்டிய மனப்பான்மை இன்னும் விட மிஞ்சி நின்றது. அவர் இன்றைக்கு இருந்தால் அது அவருடைய செயல்பாடு எனக்கு உதவியாக இருக்கும். அவர் ஒரு திடீரென்று இந்த இடத்தில விலத்திலாத அவ்வளவு சனங்கள் எல்லா இடங்களிலேயும் சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு உணவு தயாரிப்பதற்காக நானும் சில பொருட்கள் வேண்டி வருவதற்கு சென்றேன். என்னுடைய மகனும் வந்து அவர்களுக்கு நீராகாரம் அது கொடுத்து உதவி கொண்டு. அப்போ இடையிலே கேட்டேன், வாருங்க தம்பி நான் போக மாட்டேன். இல்லையப்பா, அது எங்களை நம்பி இந்த மக்கள் வந்திருக்கிறார்கள், நாங்கள் அவர்களை விட்டுவிட்டு செல்ல முடியாது, அது ஒரு மனிதாபிமான முறை என்று சொல்லி அவர்களை மறுத்து விட்டார். நாங்கள் திடீரென்று ஒரு அஞ்சு மணி போல ஒரு இனிமேலில் ஒன்று ஒரு வான்பரப்பிலே ஒரு சத்தம் கேட்டது. ஏழு குண்டுகள் தொடர்ந்து இதிலே சின்ன வெடித்தது. சின்ன பின்னமாகி மக்கள் அல்லோல கல்லப்பட்டார்கள். நான் அதிலே இந்த பக்கத்தில் வாகமத்துக்கிட்ட தான் நின்ற நான் சமைத்தவர்கள், உதவி செய்தவர்கள் எல்லாரும் அப்படியே பிணக்காடாக என்றார். நான் இவரை தேடி போனேன். அவர் அந்த ரோட்டிலே விழுந்து கிடந்த கன நேரத்துக்கு பிறகு நாங்கள் அவரை எடுக்கக்கூடிய இருந்தது. எடுத்து நாங்கள் இரவோடு இரவாக ஜனங்கள் எல்லாம் இந்த இடத்தையும் விட்டு வேறு இடங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். போக முடியாத கட்டம். ஒரு மாதிரி சைக்கிளிலே நாங்கள் அவரை அவருடைய உடலத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்தோம். அங்கே கோம்பேர் மன்ன சுடலிலே அவருடைய கிரியைகளை செய்ய வேண்டி வந்தது. அப்பொழுது அவர் அம்மா காலையில் எட்டு மணிக்கு அம்மா நான் போட்டு வாரேன் என்று சொல்கிறதுக்கு ஒரு எலாம் வச்சிருக்கிறார். அவரை நாங்கள் அந்த அடக்கம் செய்கிற சித மூற்று இடத்திலே வைத்த நேரத்திலே அந்த அம்மா நான் போட்டு வாரேன் என்ற என்ற அந்த ஒலி அவருடைய எல்லாம் அடித்து எங்களுக்கு அறிவுறுத்தினது. அப்படியான அவர் அவர் இன்றைக்கு இருந்தார் என்று அவர் ஒரு அது மாத்திரம் என்னுடைய குடும்பம் மாத்திரம் இல்லை, ஒரு குடும்பத்தில் பதிமூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். சில குடும்பத்தில் எங்களுடைய வீட்டுக்காரர் வேறு ஒரு வீட்டு திண்ணையில் நின்ற பக்கத்து வீட்டில் முற்றத்தில் நின்றவர்கள் இறந்திருக்கிறார்கள். அப்படி இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள். நான் அவரை தேடி போகும் பொழுது புன குவியலுக்குள்ளாலாம் போக வேண்டியிருந்தது. அவ்வளோ காயப்பட்டவன் ஆரை பார்க்குற ஆரை தூக்குற என்னையும் கூப்பிட்றாரு, அண்ணன் அண்ணன் இங்கே வா என்ன இப்படி என்று நான் அவரை பார்க்குறேன், என்னுடைய மகனை பார்க்குறேன் ஒரு ஒரு ஏம்பளிப்பில் அவரை எடுத்து நாங்கள் அவருடைய இறுதிக்கிரியை செய்யக்கூடிய இருந்தது.
வயலிலே இத்தியடி பிள்ளையார் அடியிலே நின்று பார்க்கும் பொழுது பாரிய சத்தத்துடன் செம்புகை மேலே எழும்பியது. நான் திகைச்சு போனேன். உடனே இறைவா எல்லாரையும் காப்பாற்று என்று அப்படியே ஓடி ஓடி கொண்டு வந்தால் இதால் வயல் வய ரோட்டால் வர வர இயலாமல் போச்சு. பிறகு முருமுத்தியுள்ளடியால் வந்தால் இங்கே ஒரே ஆக்கள் எல்லாரும் காயப்பட்டும் அப்படியும் இப்படியும் இருந்தார்கள். உடனே வீட்டே ஓடி போய் பார்த்தேன். எனது துணைவியாரும் காயப்பட்டு எனது வீட்டு வாசலிலே எனது மைத்துனர் குடும்பம், எனது மூத்த அண்ணரின் மகள் பிரேமலதா, ரவீந்திரன் எல்லாரும் காயப்பட்டு கிடந்தார்கள். ஆனால் வாசலிலே கிடந்தார்கள். நான் உடனே பார்த்தேன், எனது மனைவி நெஞ்சிலே காயப்பட்டு இருந்து இரத்தத்தை துடைத்து கொண்டிருந்தார். மகள் கையிலேயும் காயப்பட்டு நெற்றியிலும் காயப்பட்டு இரத்தம் ஓடி ஓடிக்கொண்டே இருந்தது. உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போவோம் என்று ஆயத்தப்படுத்தி கொண்டு ஆம்புலன்ஸ் வருகிறது வருது என்றார்கள். ஆனால் வந்த பாடில்லை. அதுக்கிடையிலே போய் முன் வீட்டிலே எனது சகோதரி வீடு, அந்த வீடு அப்படியே தரமட்டமாக கிடந்தது. ஓடிப்போய் பார்த்தால் எனது மைத்துனர் திரு கணேசலிங்கம் எனது சகோதரி கமலாதேவியை வளர்த்தி, ஐயோ இனி ஒன்றும் செய்ய இயலாது, நீங்கள் போய் உங்களுடைய அலுவலை பாருங்கோன்னு சொன்னார். உடனே வீட்டை வந்தேன். அப்போது ஒரு வாகனம் வந்தது. அந்த வாகனத்திலே எனது மனைவியையும் மகளையும் ஏற்றி கொண்டு போய்விட்டேன். அந்த தருணம் எனது மகனை இன்னொரு வீட்டிலே ஒப்படைத்து விட்டு நான் அப்படியே ஆஸ்பத்திரியை கூட்டிக் கொண்டு அப்படியே ஒரே சத்தம் ஒரே காயம் எல்லாம் ஆ கொண்டு அப்படியே ஆஸ்பத்திரியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியிலே வா வாசலிலே கொண்டு போக எனது துணைவியார் அப்பா பிள்ளைகளை பார்த்து கொள்ளுங்கோ என்றுட்டு அப்படியே கை விழுந்தது. அத்துடன் அவர் இறைவனடி சேர்ந்ததை அப்போதுதான் நான் உணர்ந்தேன். அப்பொழுது எனக்கு நாற்பத்தி ஐந்து வயது, எனது மகளுக்கு நாலரை வயது, மகனுக்கு மூன்றரை வயது. அதன் பின்னர் நான் அவர்களை இறைவன் துணையுடன் தனியத்தான் வளர்த்து வந்தேன். ஆனால் இந்த துயரம் என்ன போல இன்னும் எத்தனையோ பேருக்கு நடைபெற்றது. எதுவுமே செய்ய முடியாமல் போய்விட்டது.
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நவாலி கதிர்காம முருகன் ஆலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு முன்னர் சொன்ன மாதிரி இந்த விமான தாக்குதலிலே வந்து இந்த ஆலயத்திலும் இருந்த மக்களும் வந்து இங்கே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூன்று பேர் இந்த ஆலயத்திலே இந்த முற்றத்திலே உயிரிழந்ததாக அந்த ஆலயத்தின் காப்பாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த வலிகாமம் பகுதியிலிருந்து இங்கு இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த மக்கள் இந்த க இந்த பகுதியிலே தங்கியிருந்த போதுதான் அந்த விமான தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அந்த தாக்குதலிலே இந்த கோவிலில் இருந்தவர்களும் இடம்பெயர்ந்து வேறு இடங்களிலே இருந்து வந்தவர்களும் கூட இந்த இடத்திலே உயிரிழந்திருந்தார்கள். அந்த இந்த அந்த காலப்பகுதியிலே இந்த கோயிலில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக அந்த ஆலய ஆலயத்தை பராமரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மாவோடு நாங்கள் இப்போது உரையாடுவோம். அந்த கோயிலிலே அந்த காலகட்டத்திலே இங்கே என்ன நடந்தது என்பது தொடர்பான சில விவரங்களை அவர் இங்கே வழங்குவார்.
அந்த கோயிலுக்கு ரெண்டு வீடு தள்ளித்தான் எங்களோட வீடு. அப்போ அங்கே தான் நான் இருந்தேன். நான் இருக்கேக்கா இங்கே இது பூக்காராடி நடந்தது. அப்போ அந்த சத்தம் கேட்டோன்னே இந்த பால் கையில் வச்சுருந்தா அந்த இதில் சுட்டு கொண்டு போனது.
அப்போ கொஞ்சத்தால இந்த கோயில் பிள்ளைகளெல்லாம் அப்போ அவைகள் இந்த காயங்களோடு ஓடி வந்துச்சுங்க. முகமெல்லாம் புழுதியும் சத்தம் ஓடி அங்கே வீட்டை வந்துச்சு. அப்போ சிவமையாண்டவர் தான் சீடனா வந்து பூச்சை வச்சுவர். அப்போ அவர் எங்கன்னா அவர் அதில் விழுந்திருக்கிறார். இந்த கேணி அடியில் தண்ணி அள்ளிக்குள்ள விழுந்திருக்கிறார். அப்போ பின்ன அவர் எங்களை விட்ட இருந்தவ நாங்கள் இவரை சொன்ன வீட்டில் போய் வேறு பண்ண அவர் இந்த ரத்தத்துக்குள்ளே அவர் வர மாட்டார். ரத்தத்தை தாட்டி என்னால் இயலாதுன்றுட்டு அவைகளை கூட்டிக் கொண்டு அப்போ இந்த வாகனங்கள் ஏற்றினது, இறந்தாக்களையும் காயப்பட்டவையும் ஏற்றின. அப்போ அவற்றை சொல்லி விட்டது, இப்படி ஒரு ஆள் கேணி அடியில் இருக்கிற இந்த பூச்சை வைப்பவர் அவரை ஏற்றின்னு கொண்டு அப்போ அவை ஏற்றி கொண்டு போனார். ஆஸ்பத்திரிக்கு எல்லாரும் போனோம். நாங்கள் கிடவழியால் வயலுக்குள்ளால போனோம். இப்போ புறா புறா வயலுக்குள்ளால போய் அங்கே வேறு இடத்துல இருந்தார், இதுவாலை என்ற இடத்துல இருந்தோம் நாங்கள். அப்போ புறா புறா தான் இங்கே நடந்த இதுகள் ஒவ்வொன்றா அறிஞ்ச. இந்த முன்வீட்டு இவ ரெண்டு கண்ணும் தெரியாதவ, இதில் அவ இப்போ இறந்துட்டா, இஞ்சான் வந்திருக்கிறவ, ரெண்டு கண்ணும் தெரியாதவ, அவ தூக்கி எறிஞ்ச மாதிரி கிடந்தாம், அப்படியே மயங்கி இருந்தாள். அப்போ அவன் தம்பியாரும் வைஃபும் இருந்தவ, வைஃபுக்கு காயம், அவர் கொண்டு போட்டார். அவர் போய் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போட்டார். அவ கொண்டே அவ அங்கே இருந்தது. பிறகு அவ வந்து இரண பிள்ளையர், இந்த தம்பியாரும் தங்கச்சியும் இரண. அந்த பொம்பளை பிள்ளைக்கும் தம்பியார்ட்ட இர சேர்ந்த இரண பிள்ளை. அப்போ அந்த பிள்ளையும் அவன் வளர்ந்த பிள்ளை, அவன் காயத்திலே அதிலேயே இறந்துட்டான். உங்க ரெண்டு பேர் செத்தார். அப்போ இங்கே தஞ்சமண்டு இந்த கோயிலோட வந்து இருந்தவ ரெண்டு மூணு பேர் குதிலேயே இறந்துட்டான். இதில் ஒரு அம்மாவும் அவன் மகளும் மகளின் ரெண்டு பிள்ளைகளும் இறந்தா. ஒரு பிள்ளை காயமாக கொழும்பில் இப்போ இதுக்கு போல அதுக்கு இப்போ இருபது அந்த ஆண்டில் வேறுமே இந்த வயதில் இருக்குது. அப்போ இதெல்லாம் அடித்து அந்த ஓடெல்லாம் உடைஞ்சு இதன்று இருந்தால் அந்த சில மாத்திரம் அப்படியே நின்றது. அப்போ ஒரு கிழமைக்கு முதலே அந்த கண்டறியாதவ கனவை வந்து சொன்னவ, வாசல் திறந்து கிடக்க ஆக்களை காண இல்லை. அதுக்குள்ளாலே ஒரு பொம்பளை வந்து சொல்லிக்காம் ஆறுமசாமி ஊருக்கு வழிகிட்டு சண்டை வரும், அதுதான் நல்ல. அப்போ டக்கண்டு அதெல்லாம் முடிஞ்ச அந்த வேலை அப்படியே நின்றது. கந்த சட்டி பாரணை தான், பாரணைக்கு தான் நாங்கள் எல்லாம் மூடினாங்க. ஆறுமசாமியை சுற்றி கொண்டு வந்து வச்சு அப்படியே மாலையோடு இருந்தது. நாங்கள் சமைச்சு சாப்பாடு கொடுக்க ரோட்டால் போனவெல்லாம் பண்ணி பண்ணி சாப்பிட்டு கொண்டு தான் ஓடினோம். சுழிபுரத்துலேருந்து வந்து அதில் இருந்தது அந்த வீடுகளில் அவைகளும் அதில் விழுந்து இதுண்டது. இந்த முன் வீடுகளும் அதுலேயும் ஒவ்வொரு இறந்தது. இந்த இது நாங்கள் புறா போட்டிருந்தாங்க. இந்த வீட்டை மாங்கேட்டோடு இருந்தால் அப்படியே விழுந்து இறந்துவோம்.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலே நடைபெற்ற நவாலி படுகொலை சம்பவம் தொடர்பான நினைவுகளை நிச்சயமாக மீட்டியிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தாலும் முப்பது வருடங்கள் இன்றோடு நிறைவடைந்து இருந்தாலும் கூட அன்றைய நாளிலே மக்கள் சந்தித்த துன்பங்கள் இன்றளவும் அவர்களுடைய மனங்களிலே நிறைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு அனுபவ பகிர்வாக இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil vlog. மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.